ஒரு ஆட்டம் வாங்கி கொடுத்துட்டோம், பாக்கி பத்து பேர் ஆட்டம் சொந்தமாக்கணும்னு சொல்லி
உங்க எல்லா டியூவையும் நாங்கள் அடைச்சிட்டோம்.
Samuel Lawrence.
கடன் அன்பை முறிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதே கடன் நம்மளுடைய வாழ்க்கையில பல பேருக்கு பல கஷ்டங்களையும் கொடுத்திருக்கு. அப்படிதான் பத்து பெண் ஆட்டோ டிரைவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வச்சிருக்கக்கூடிய ஆட்டோக்கு லோன் கட்ட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய வகையில தான் Raghava Lawrence மற்றும் KPY Bala அவர்கள் இவங்க இருவருமே சேர்ந்து அவங்களுடைய கடன்களையும் அடைச்சி அவங்களுடைய ஆட்டோவையும் சொந்தமாக்கியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகளை KPY Bala அவர்களும் பகிர்ந்திருக்காரு. இதை பார்க்கும் பொழுது நிறைய பேர் தொடர்ந்து இவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. அதாவது பத்து பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் அவங்களுடைய குடும்பத்தை இந்த ஆட்டோவை ஓட்டி தான் அப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வைத்திருக்கக்கூடிய ஆட்டோக்கு லோன் கட்ட முடியாம இந்த பத்து பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய வகையில தான் மாற்றம் ஃபவுண்டேஷன் மூலியமா அப்படி Raghava Lawrence மற்றும் KPY Bala ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பத்து ஆட்டோக்களுக்குமே தேவையான அப்படி லோன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு அந்த பெண்கள் கிட்ட சாவியை கொடுத்திருக்காங்க. இதற்கப்புறம் உங்களுடைய ஆட்டோக்கு நீங்க தான் ஓனர், ஆனா அது மேல எந்த கடனும் கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னதுமே அந்த பெண்களுடைய மனதுல அப்படி ஒரு சந்தோஷம். எல்லாருமே KPY Bala அவர்களையும் மற்றொரு பக்கம் Raghava Lawrence அவர்களையும் புகழ்ந்தும் தள்ளுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு லாரன்ஸ் அப்படின்ற பெயரையும் வந்து சூட்டுறாரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்க்கும் பொழுது பல பேருடைய கண்கள்ல கண்ணீரும் வரவழைத்திருக்கு. இதே மாதிரி அவங்க தொடர்ந்து நிறைய மாற்றங்களை நம்மளுடைய இடத்துல கொண்டு வரணும், அதே மாதிரி இதே போல நிறைய உதவிகளையும் செய்யணும் அப்படின்னு பலரும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. இவங்க செய்திருக்கக்கூடிய எந்த ஒரு செயல் குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு ஆட்டம் வாங்கி கொடுத்துட்டோம், பாக்கி பத்து பேர் ஆட்டம் சொந்தமாக்கணும்னு சொல்லி.
உங்க எல்லா டியூவையும் நாங்கள் அடைச்சிட்டோம்.
Samuel Lawrence.
இன்று மாற்றத்தினால், மாஸ்டருடைய மாற்றத்தினால் பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல வந்து அந்த மாற்றம் உருவாக போகுது.
சர்வீஸ்ல உங்களை முக்கியமான பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு அவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பா அவங்க வந்து சூப்பர் நீங்க. அப்புறம் அவரு செஃப் அவரு செஃப் சாரு அவரும் ரொம்ப சந்தோஷம். அந்த டிராக்டருக்கு உதவி பண்ண அவரும் அந்த எல்லா மனசும் தாங்க, அவ்வளவுதாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சீங்கன்னா அவ்வளவுதாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். நான் இன்னும் பத்திரிகையாளர்களை நான் ரொம்ப நாளா சந்திக்காம இருக்கிறேன். நான் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். நான் ஒரு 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 நம்ம ஜேர்னி ஒன்று பண்ணிருக்கோம் இல்லையா, அதுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரஸ் மீட்ல உங்களை நான் தனியா சந்திக்கிறேன். அந்த அந்த நாட்களில் நம்ம நிறைய வேற சில விஷயங்கள் நல்லா பேசுவோம். இன்று மாற்றத்தினால், மாஸ்டருடைய மாற்றத்தினால், அந்த மாற்றத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து மிக மிகப்பெரிய மாற்றத்தை, அதாவது இது வந்து ஒரு ஒரு பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆக போகுதுன்னு மட்டும் எனக்கு தோணுது மாஸ்டர்ஜி. உண்மையாக ஒரு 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 பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல வந்து அந்த மாற்றம் உருவாக போகுது. ஏன்னா ஐடியா is the key. அந்த ஐடியா பெருசா வரப்போகுது. அது ஒரு அந்த அந்த நாள்ல நான் இன்னும் நிறைய அவரை பத்தி நான் இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆஹ் ஏன்னா அது அது வேற லெவல். ஓகே, சூப்பர் மாஸ்டர்ஜி, thank you.
என்னது?